தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா எப்படின்னு வச்சிங்களா, மொத்த பேரும் எல்லாமே உங்களை தேடி தான் வந்திருக்காங்க. அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நல்லவன் கெட்டவன் எல்லாருமே உங்களை தேடி வந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய பேர் என்னக்கா அரசியல்வாதிகள், நீங்கள் ஒரு அரசியல் ஒரு சாணக்கியராக இருக்க போகிறீங்க. அப்போ அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்பாங்க, நான் அரசியல் என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம். ஒரு நீங்கள் ஒரு தொழில் நிபுணர் தான் வச்சுக்கோங்க, நான் ஒரு புதிய தொழில் தொடங்க போகிறேன், என்ன மாதிரி தொழில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படி நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சார்ந்த விஷயம் எல்லாருமே உங்களை தேடி வந்து உங்களுடைய அறிவுரையை கேட்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. இதெல்லாம் கேட்டால் என்னங்க, எனக்கு என்னங்க பிரயோஜனம்? உங்களுடைய பொருளாதாரம் என்பது இந்த காலங்களில் சிறப்பாக இருக்க போகுது. அதே போல் என்னங்க, நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு வீடை விற்றுட்டு இன்னொரு வீடு வாங்குவாங்க, இல்லைன்னா புதிய வீடு ஆனால் பழைய வீடாக வாங்குவாங்க. உங்களுக்கு அது புதுசு, இன்னொரு வீடு அது பழசு. அதே போல் என்னங்க, அந்த வீடு எப்படி ஒரு கடற்கரையை ஒட்டிய இடங்களில் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் இந்த காலத்தில் பிஸ்னஸ், புது புது வஞ்சர், புது அக்ரிமெண்ட்டு, புதிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவாங்க. தொழிலதிபராக இருந்தாலும் நிறைய அக்ரிமெண்ட் இந்த காலகட்டத்தில் சைன் பண்ணுவாங்க. நிறைய அக்ரிமெண்ட், நீங்கள் தான் எங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்கணும், நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்ற ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்கள் வருவதனால அதனால் ஒரு சிறிய மன அழுத்தம் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து கோடியில் பொருளை போகிறீங்க, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் இந்த கோடிகளை சேமித்து வைத்த பிறகு, ஏன்னா ஜூன் 6ஆம் தேதிக்கு அப்புறமா, ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த விஷயங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய சறுக்கல் ப்ரெஷர் வரும். கவனமாக இருங்க. இப்போ வர காசை சேர்த்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.